அனைவருக்கும் வணக்கம் பத்திரிசியார் கல்லூரி தனது நூற்றி எழுபத்தை ஆண்டு நிறைவை ஒட்டி மகள்வோடு கொண்டாட்டத்திலும் பல நிகழ்வுகளிலும் ஈடுபட உள்ளது அது பற்றிய ஒரு அறிவுறுத்தலை பழைய மாணவர்களுக்கும் பெற்றோருக்கும் சமூக ஆவலர்களுக்கும் தெளிவுபடுத்த இந்த ஊடகங்கள் ஊடாக உங்களை சந்திப்பதில் பத்திரிசையார் கல்லூரி அதிபர் என்ற வகையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அடைகிறேன் என்னோடு இணைந்து டெப்யூட்டி பிரின்சிபலாக பணியாற்றுகின்ற பெருவாளர் ஜாக்சன் அவர்களும் இணைந்திருக்கின்றார் அனைத்து ஊடகருக்கும் இந்த வேளையில் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு ஆயர் பெட்டக்கினி ஆண்டுகே அவர்களால் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டு இந்த கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டது ஆரம்பத்திலே ஜப்னா போய் சென்னரி என அழைக்கப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஓராம் ஆண்டு புனித பத்திரிசியார் கல்லூரி என்ற பெயரோடு நீண்ட காலமாக பணியாற்றி வருகிறது அடுத்து தந்தை சார்ல்ஸ் மேத்யூஸ் ஓஎம்ஐ அவர் நீண்ட காலமாக இங்கு அதிபராக பணியாற்றிய பெருமையை பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வரை பணியாற்றி இருக்கின்றார் இருபத்தி ஏழு வருடங்கள் அவரை தொடர்ந்து அருள் தந்தை திமுத்தி எம்எஃப் லோங் அமைதி அடிகளார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வரை அதிபராக பணியாற்றி கல்லூரிக்கும் சமூகத்துக்கும் பெரும் தொண்டாற்றினார் இந்த காலத்தை நாங்கள் கொண்ட பத்திரேசியார் கல்லூரியின் கோல்டன் என அழைப்போம் இவர்தான் எமது யாழ்ப்பாண பொது நூலகம் உருவாகுவதற்கு முழு பங்களிப்பும் வழங்கியவர் அவருடைய சிலை அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குக்கு பிறகு சுதேச குருக்கள் இங்கு பணியாற்ற தொடங்கினார்கள் அந்த வகையில் அருள் தந்தை எஸ் என் அருள் மேசன் அமைதி அடிகளார் பொறுப்பேற்று ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக அமிலமரி தியாகிகளுடைய அதிபர் அல்லது கண்காணிப்பில் இருந்த கல்லூரி சுதேச குருக்கள் பணியாற்றுவதற்கு காரணமாக அமைந்தது அதைத் தொடர்ந்து மாவட்ட குருவாக பணியாற்ற அதிபராக பணியாற்ற நாம் பல குருக்களை அதற்கு பின் கண்டிருக்கிறோம் அவர்கள் வழியாக பல சாதனைகளும் உருவாக்கங்களும் இங்கே நடைபெற்று கொண்டு இருக்கின்றன அறுபதுகளிலே நமது கல்லூரி ஒரு சங்கடத்துக்குள் உள்ளானது காரணம் என்னவென்றால் பல தனியார் கல்லூரிகளை அரசு பொறுப்பேற்க தொடங்கியது சுவீகரிக்க தொடங்கியது ஆனாலும் வடபுலத்தில் கத்தோலிக்க ஒரே ஒரு தனியார் பாடசாலையாக நமது கல்லூரி தொடர்ந்து வருகிறது தற்பொழுது அரச உதவி பெறும் தனியார் கத்தோலிக்க கல்லூரியாக தன்னை நிலைநிறுத்தி பணியாற்றி வருகிறது தற்பொழுது இந்த கல்லூரியிலே கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மாணவர்கள் கல்வியை கல்வியிட்டிருந்தார்கள் நூற்றி ஐந்து ஆசிரியர்கள் பணியாற்றி வருகிறார்கள் இந்த கல்லூரியை துவத்தின் கீழ் வழிநடத்துகிறவர் நமது கல்லூரியினுடைய முன்னை நாள் அதிபரும் படையமானவரும் தற்போதைய ஆயருமாக இருக்கின்ற பேரர் ஜஸ்டின் பெர்னார்ட் ஞான பிரகாசம் அவர்கள் அவருக்கு கீழ் அதிபர் உப அதிபர் இரு பிரதி அதிபர்கள் பிரிபெக்ட் ஆஃப் கேம்ஸ் கிரேட் சூப்பர்விசர்ஸ் ஸ்பெஷல் சூப்பர்விஷர்ஸ் சப்ஜெக்ட் கோர்டினேட்டர்ஸ் என நிர்வகிக்கப்படுகின்ற நான்கு வகையான பிரிவுகள் பிரைமரி செகண்டரி சீனியர்ஸ் அண்ட் கொளிஜியர் செக்ஷன் என்று பிரிக்கப்பட்டு இந்த கல்வி நிர்வாக சேவை எமது கல்லூரிக்குள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது மாணவர்களுடைய எதிர்காலம் கருதி அவர்களுடைய பல செயற்பாடுகள் இங்கே ஈடுபடுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன முக்கியமாக கல்லூரி விளையாட்டிலும் இணைப்பாடு செயல்பாடுகளிலும் பல சாதனைகளை புரிந்திருக்கின்றன தேசிய ரீதியாக பல செயற்பாடுகளை இக்கல்லூரி வெற்றிகரமாக நடைத்து முடித்து இருக்கின்றது ஸ்ட்ரீமில் பல ஆண்டுகளுக்கு முதல் ஒரு மாணவன் தேசிய ரீதியாக இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தார் அதே போல ஸ்காலர்ஷிப்பிலும் ஒரு மாணவன் தேசிய ரீதி இரண்டாம் இடம் பெற்று தமிழ் மீடியத்தில் முதலாம் இடம் பெற்று அவர் ஜப்பான் பயணித்து திரும்பி வந்திருந்தார் அதே போல கல்லூரியில் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு மாணவர்கள் ஸ்காலர்ஷிப்பில் வெட்டுப்புள்ளிக்கு மேலெடுக்கின்ற நிலை தொடர்ந்து காணப்படுகிறது அதே போல ஓயல் பருவத்தில் தொண்ணூற்றி ரெண்டு வீதமான மாணவர்கள் இயல்படைப்பதற்கு தகுதி வருகிறார்கள் அதேபோல் முப்பது வீதமான மாணவர்கள் அரசர் பல்கலைக்கழகங்களில் இயல் பரட்சிக்கு பின் புகுந்து தங்களுடைய மேற்படிப்பை தொடர்கிறார்கள் தனிய கல்வியில் மட்டுமல்ல நினைப்பாடு செயல்பாடுகள் பலவற்றில் இந்த மாணவர்கள் ஈடுபட்டு இன்று உலக விலகி ரீதியிலே பல இடங்களில் தங்களை நிலைநிறுத்தி கொண்டு சமூகத்திற்கு பணியாற்றுகின்றவர்களாக இருக்கின்றார்கள் கிரிக்கெட் ஃபுட்பால் பாஸ்கெட்பால் டென்னிஸ் போன்றவற்றில் மாகாணம் தேசியம் இந்த மட்டங்களில் பல சாதனைகளை நமது மாணவர்கள் படைத்து வருகிறார்கள் அண்மையிலே மினி டென்னிஸில் நமது மாணவர்கள் தேசிய ரீதியான சாதனை புரிந்திருந்தார்கள் அதே போல ஃபுட்பால் பல ஆண்டுகளாக சாதனைகள் புரிந்தவர்கள் இது இங்கு குறிப்பிடப்பட வேண்டியது இலங்கையிலே முதன் முதலாக பாடசாலை ரீதியில் ஃபுட்பாலை அறிமுகப்படுத்தியது பத்திரிசியா கல்லூரி என்பதில் பெருமை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஓராம் ஆண்டுகளிலேயே யாழ்ப்பாணத்திலே உதைப்பந்தாட்டம் விளையாட தொடங்கியது அல்லது விளையாட்டுவதற்கான ஏதுவான சூழல்கள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது வெளிநாட்டில் வருகை தந்த துறவிகளா அதே சில மாணவர்கள் இன்றும் தேசிய உதைப்பந்தாட்ட அணியிலே விளையாடி வருகிறார்கள் ஒவ்வொரு குழு நிலைகளிலே தமிழ் தின போட்டிகள் ஆங்கிலத்தின போட்டிகளில் மாணவர்கள் மாகாணம் தேசிய சாதனைகளை தொடர்ந்தும் நிலைநாட்டி வருகிறார்கள் நாடகம் கிராமிய நாட்டார் பாடல் விவாத போட்டி போன்றவற்றிலும் தேசிய ரீதியாக மாணவர்கள் சாதனை புரிந்து வருகிறார்கள் வெவ்வேறு கழகங்கள் மன்றங்கள் ஊடாக சுயமாக இயங்கும் தலைமைத்துவத்தை அல்லது மனநிலை மாற்றத்தை சமூக அக்கறை உள்ள பிள்ளைகளை உருவாக்குவதில் இக்கல்லூரி முழுமையான பங்களிப்பை செய்து வருகிறது கடந்த பதினோரு வருடங்களாக நாங்கள் ஜெர்மன் மொழியை மாணவர்களுக்கு கற்று வருகிறோம் ஏலெடுத்த பிற்பாடு சில மாணவர்கள் ஜெர்மன் சென்று தங்களுடைய ஃபர்ஸ்ட் டிகிரியை ஸ்டார்ட் பண்ணி இருக்கிறார்கள் அதே போல மாணவர்களிடையே பாடசாலை மட்டத்திலேயே ப்ரொஜெக்ட் பேஸ் லேர்னிங் அதாவது தேர்டி கற்கிற ஆராய்ச்சி செய்து கற்கிற மனப்பான்மையை வளர்த்து கொள்வதற்காக மிராக்கி மைன்ஸ் என்று சொல்லப்படுகிற நிறுவனத்தின் ஊடாக ஆஸ்திரேலியாவில் இருந்து அவர்கள் பணியாற்றுகிறார்கள் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து நாற்பது மாணவர்கள் பயன்பெற்று நான்காவது வருடங்களாக தொடர்ந்து நாங்கள் இந்த ஸ்பெஷல் ப்ரொஜெக்டிலையும் ஈடுபட்டு வருகிறோம் அதே போல ரோபோட்டிக் மாணவர்கள் இந்த அறிவை பெற்றுக்கொள்வதும் ஆங்கில அறிவை பெற்றுக்கொள்வதற்கும் ஆங்கில ஊடாக கல்வியை கற்பதற்கும் பிரைமரி தொடக்கம் ஏயில் மட்டும் நாங்கள் மாணவர்களுக்கு வாய்ப்புகளை வழங்கி வருகிறோம் கல்லூரியிலே நான்கு லேப் கம்ப்யூட்டருக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது இந்த காலத்திலே வேலை உலகுக்கு மாணவர்கள் தகுதி பெறுவதற்காக இந்த கம்ப்யூட்டர் கணனி அறிவினூடாக மாணவர்கள் வாழ்வின் அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கும் வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்வதற்கும் ஏற்ற சூழலை நாங்கள் உருவாக்கி வருகிறோம் ஒட்டுமொத்தமாக உயர் பெரும் கல்வி சார் கல்வி சாரா சமூகம் சார்ந்த நிலைகளிலே மாணவர்களை உருவாக்குகின்ற இந்த கல்லூரி பல சமய தலைவர்களை உருவாக்கியது கிறிஸ்தவ சமய தலைவர்கள் மட்டுமல்ல இந்து மத சமய தலைவர்களும் நமது கல்லூரியின் ஊடாக உருவாக்கப்பட்டு சில ஆசிரியர்களாக தொடர்ந்து பணியாற்றி இந்த மாணவ சமூகத்தையும் அல்லது நமது தமிழ் சமூகத்தையும் உருவாக்குவதற்கு காரணமாக அமைந்திருந்தார் அதே போல அரசியல் தலைவர்கள் பலர் பல நூற்றாண்டுகளாக இந்த கல்லூரியின் ஊடாக உருவாக்கப்பட்டு வந்திருக்கிறார்கள் மண்ணில் தன்னிகரற்ற தலைவர்கள் இந்த கல்லூரியின் ஊடாக வெளிவந்திருப்பது இந்த நூற்றி எழுபத்தைந்தாவது ஆண்டை நாங்கள் கொண்டாடி மகிழ்கிற பொழுது கல்லூரிக்கு பெருமை சேர்க்கின்ற விடயமாக அமைந்திருக்கின்றன ஆகவே இந்த கல்லூரியினுடைய பணிசார் அல்லது பணி நோக்கம் கடினமான உழைப்பும் ஆழமான நம்பிக்கையும் விசுவாசமும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கோடு கல்லூரி நூற்றி எழுபத்தைந்து ஆண்டுகளாக கொண்டாடுகிறது இப்பொழுது தனது நூற்றி எழுபத்தைந்தாவது ஆண்டை கொண்டாடி மகிழ்கிற பொழுது கல்லூரி ஒரு தாய் தான் பெற்ற பிள்ளைகளை எதிர்பார்த்திருப்பது போல தனது பழைய மாணவர்களை இன்று எதிர்பார்த்து காத்திருக்கிறது வருகின்ற நாட்களிலே இந்த நிகழ்வுகள் நடைபெறுகிற பொழுது உலகிய ரீதியிலே இருக்கின்ற நம்முடைய பழைய மாணவர்கள் இங்கே யாழ்ப்பாணத்தில் ஒன்று கூடி பல செயற்பாடுகளை செய்ய இருக்கிறார்கள் அதை பற்றியே சின்னதொரு அறிமுகத்தை தரலாம் என்று நினைக்கிறேன் நாம் இந்த நிகழ்வுகளை மூன்று வகையாக பிரித்திருக்கிறோம் ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ ஃபேஸ் த்ரீ ஃபேஸ் ஒன் மார்ச் மாதம் நடக்க இருக்கிறது அது எங்களுடைய பட்ரிக்ஸ் டே என்று சொல்லப்படுகிற பத்திரிசியாருடைய நாள் அன்று முக்கியமான நிகழ்வாக நாங்கள் அதை தொடர்கிறோம் ஆனால் அதற்கு முதல் மார்ச் மாதம் பதினான்காம் திகதி பெட்டிஷியன் கோக் நடை பவனிதான் யாழ்ப்பாணத்தை அறிமுகப்படுத்தியது பத்திரசியார் கல்லூரி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நாங்கள் குளோபல் பெட்டிஷியன் ஃபோரம் டிஸ்ட் பண்ணி குளோபல் வாய்ஸ் உலகளாவிய ரீதியில் பழைய மாணவர்கள் இங்கு ஒன்று கூடி முதலாவது போக்கை நாங்கள் வைத்திருந்தோம் ஆகவே பதினாலாம் தேதி காலையில் அந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது அதை பற்றிய விளக்கத்தை ஆசிரியர் மக்கள் தருவார்கள் பதினான்காம் தேதி தொடக்கம் பதினாறாம் தேதி மட்டும் நாங்கள் திருவிழாவை கொண்டாடுவதற்கான ஆயத்த வழிபாடுகள் மாலை ஐந்து மணிக்கு நமது சிற்றாலயத்தில் நடைபெறும் பதினைந்தாம் தேதி இன்டர் கண்ட்ரி கிரிக்கெட் மேட்சஸ் வெவ்வேறு நாடுகளிலே இருக்கின்ற எமது பழைய மாணவர்கள் ஒன்று கூடி வெவ்வேறு நாடுகளுக்கு இடையிலான கிரிக்கெட் மேட்சை எமது கல்லூரி மைதானத்திலே விளையாட உள்ளார்கள் பதினைந்தாம் தேதி பதினாறாம் தேதி இன்டர் கண்ட்ரி ஃபுட்பால் மேட்சஸ் நடைபெற இருக்கிறது இட்ஸ் பனி கேம்ஸ் அண்ட் அதே வேளையிலே உறவுகளை ஆழப்படுத்துவதற்காக அவர்களுடைய நிகழ்வுகள் இங்கே நடைபெறும் ஏற்கனவே சொன்னது போல பதினேழாம் தேதி பத்ரிக்ஸ் டே நிகழ்வு காலை பதினோரு மணிக்கு பெரிய கோயில் கத்தீட்ரலில் திருப்பதி ஒப்புக் கொடுக்கப்பட்டு அதைத் தொடர்ந்து மதிய உணவு நிகழ்வும் இங்கே நடைபெறும் பதினேழாம் தேதி அழைக்கப்பட்ட விருந்தினர்களுக்கு நாங்கள் ஜூபிலி டினர் அமது கல்லூரி மைதான வளாகத்தில் நடைபெற இருக்கிறது பதினெட்டாம் தேதி யாழ்ப்பாண கூழ் பாட்டி ஒன்று பீச்சோடு சேர்ந்து பழைய மாணவர்களுக்காக ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது இருபத்தி ஒராம் தேதி திருக்கேதீஸ்வரம் மடு போன்ற புனித தலங்களுக்கு சந்திப்பதற்கான யாத்திரை ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது இருபத்தி இரண்டாம் தேதி ஜூப்ளி குளோபல் கெட் டுகெதர் என்று அழைக்கப்படுகிற கொழும்பு பழைய மாணவர் சங்கக்கலையினூடாக ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒன்று ஊழல் கொழும்பில் நடைபெறும் அடுத்த நாள் இருபத்தி மூன்றாம் தேதி கொழும்பு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் நடைபெற போகுது இது வந்து முதலாவது ஃபேஸிலே நடைபெறுகின்ற நிகழ்வாக இருக்கிறது ஆனால் இதற்கு முதல் பெட் ஆஃப் த கோவர்ஸ் நூற்றி எட்டாவது ஆண்டு நிறைவு அதை பற்றி கூறுவதாயின் ஃபர்ஸ்ட் டைமாக நாங்கள் மூன்று நாள் கொண்ட இன்னிங்ஸ் மேட்சை விளையாட இருக்கிறோம் பிப்ரவரி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு மார்ச் ஒன்று இந்த தேதியிலே நடைபெற இருக்கிறது அதே போல மார்ச் எட்டாம் தேதி மார்ச் பன்னிரெண்டாம் தேதி டி ட்வெண்ட்டி மேட்ச் இருக்கிறது இடையிலான டி ட்வெண்ட்டி மேட்ச் பிக் மேட்சோடு ஜப்பான கல்லூரியோடு நாங்கள் விளையாட இருக்கின்ற அந்த நிகழ்வும் இந்த ஃபேஸ் பேஸ் உரிய முதல் நிகழ்வுகளாக நடைபெற இருக்கிறது ரெண்டாவது பேஸாக இருக்கின்ற நிகழ்வு ஜூலை மாதத்தை ஒட்டியதால் கல்லூரியினுடைய கரிசலைப்பு விழாவை மையமாக வைத்து இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் தீபதிகளிலே நாம் ஃபஸ்ட் ப்ரேசிலே விளையாடுகிறதை போல அதற்கு பின்வருகின்ற வலை மாணவர்களோடு சேர்ந்து நாங்கள் கிரிக்கெட் காணிகள் அதே போல் இருபத்தி மூன்றாம் தேதி ஃபுட்பால் பாஸ்கெட் பால் காணிகள் இருபத்தி நான்காம் தேதி கல்லூரியினுடைய பிரைஸ் டிவி பெரிசலில் விழா நடைபெறும் இருபத்தி ஐந்தாம் தேதி கோட்பாட்டி இருபத்தி ஆறாம் தேதி கல்லூரிகளுடைய முக்கியமான நிகழ்வாக காணிவே அல்லது ட்ரேடு ஃபையர் அதே போல இனோவேஷன்ஸ் எக்ஸிபிஷன்ஸ் போன்றவை நடைபெற இருக்கின்றன இருபத்தி ஏழாம் தேதி இங்கே கல்ச்சுரல் ப்ரோக்ராம் மியூசிக்க ஷோ அதே போல ஸ்டாம்ப் ரிலீஸிங் ஃபர்ஸ்ட் ஸ்டாம்ப் ரிலீஸிங்கும் ஜூபிலி தினரோடு நிறைவடைகிறது இந்த நிகழ்வு இது ரெண்டுக்கும் இடையிலே நாங்கள் மூன்றாவது ஃபேஸாக மாணவர்களை அல்லது ஏனைய பாடசாலைகளை மையமாக கொண்டு ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி இருக்கின்றோம் அது ஏப்ரல் தொடக்கம் ஜூலை மட்டும் ஒவ்வொரு நிகழ்வுகளாக போகின்றது இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் தேதி ஏப்ரல் மாதம் நாங்கள் பைபிள் டூவிஷ் காம்படிஷன்ஸும் எட்டாம் தேதி தொடக்கம் பதினோராம் தேதி மட்டும் கிரிக்கெட் டூர்னமெண்ட் பாடசாலைகளுக்கான டூர்னமெண்ட் நடைபெற இருக்கிறது மே மாதம் பதினாறு தொடக்கம் பதினேழு வரை பாஸ்கெட் பால் டூர்னமெண்ட் நைட்ஸ் மேட்ச் நடக்க இருக்கிறது முதலாம் வாரத்தில் ஜூனில் நாங்கள் நேஷனல் டிபேட் காம்படிஷன்ஸும் பத்தொன்பதாம் தேதி தொடக்கம் இருபத்தொன்னாம் தேதி ஜூன் மாதம் ஃபுட்பால் டூர்னமெண்ட் நேஷனல் வைஸ் நாங்கள் செய்ய இருக்கிறோம் அதே போல ஃபர்ஸ்ட் வீக் ஜூலாயில் இங்கிலீஷ் ட்ராமா காம்படிஷன்ஸ் அதே போல தமிழ் டிராமா காம்படிஷன்ஸ் செகண்ட் வீக் ஆஃப் ஜூலை இந்த நிகழ்வுகள் தேர்ட் ஃபேஸாக மாணவர்களை மையமாக வைத்து நடைபெற இருக்கிறது அதேபோல சமூகம் சார்ந்த ஏனைய செயற்பாடுகளை நமது பழைய மாணவர்கள் வெவ்வேறு ஆண்டுகளிலே கற்று வெளியேறியவர்கள் தங்களுடைய பட்சஸாக இணைந்து பல கஷ்டப்பட்ட இடங்களில் தங்களுடைய பணிகளை அல்லது அந்த மாணவர்களுக்கு தேவையான உதவிகளை இப்பொழுது கல்லூரியினுடைய நூற்றி எழுபத்தைந்தாவது ஆண்டை ஒட்டி செயற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் மகிழ்ச்சிக்குரிய விஷயம் ஆகவே நாங்கள் இந்த ஜூபிலியிலே நூற்றி எழுபத்தி ஐந்து மரக்கன்றுகளை கல்லூரி வளாகத்திலும் எமது கல்லூரி சார் ஊழியர்கள் அல்லது ஆசிரியர்களுடைய வீடுகளிலும் இன்னும் முக்கியமாக நகரப்பகுதியில் இருக்கின்ற பாடசாலைகளிலும் ஏனைய நிறுவனங்களிலும் நாங்கள் இந்த மர நடுகை திட்டத்தையும் நாங்கள் செய்ய இருக்கிறோம் ஆகவே மாணவர்களுடைய மனப்பான்பு மாற்றத்துக்கு கல்லூரி செய்கின்ற பணிகளில் இந்த நூற்றி எழுபத்தைந்தாவது ஆண்டு வருமனை கொண்டாட்டமாக இல்லாமல் சமூகம் சார்ந்து சமூக நோக்கை மையமாக கொண்டு நாங்கள் செயல்பட இருக்கிறோம் ஆகவே இதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் தொடர்ந்து நடக்கின்ற நிகழ்வுகளில் உங்களுடைய பங்களிப்பையும் நான் உங்களுடைய பழைய மாணவர்களிடமிருந்தும் பெற்றோரிடமிருந்தும் வெளிப்பாடிய ஆசிரியர்களிடமிருந்தும் இன்னுமாக சமூக ஆவலர்களிடமிருந்து நான் பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறேன் ஆன்மீகத்தோடு கூடிய சமூகத்தை உருவாக்க வேண்டியது இன்றைய பொறுப்பாக இருக்கிறது ஒமியங்களையும் கலாச்சாரத்தையும் பெரியவர்களை மதிக்கின்ற மனப்பான்மையையும் நம்முடைய தமிழ் சமூகம் மென்மேலும் பெற்றுக்கொள்ள கல்லூரியாற்றுகின்ற பணியோடு நாங்களும் இணைந்திருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம் ஆகவே இந்த நிகழ்வில் கட்டீஷியன் போக் முக்கியமான ஒரு நிகழ்வு அதை பற்றிய ஒரு தெளிவை வழங்குமாறு கல்லூரியினுடைய டெபியூட்டி பிரின்சிபலாக பணியாற்றுகின்ற ஜாக்சன் சார் அவர்களை என்போது அழைக்கிறேன் எல்லோருக்கும் வணக்கம் நமது கல்லூரி நீண்ட ஒரு பாரம்பரியத்தை கொண்டதாக இருக்கின்றது நமது அதிபர் கூறியது போல பல அதி பல அதிபர்கள் இங்கு பணியாற்றி இருந்தார்கள் அதன் மையப்பொருளாக நீண்ட காலமாக அதிபராக இருந்த டிஎம் லோங் இவரினுடைய இடத்தை மையமாக வைத்துக்கொண்டு நாங்கள் இந்த நடைபவனையை ஆரம்பிக்க திட்டமிட்டிருந்தோம் ஏற்கனவே வடமாகாணத்தில் முதன் முறையாக பாடசாலைகளுக்கு பாடசாலையில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சுமது கல்லூரியே இந்த நடைபவனியை முதன் முதலாக இங்கு மேற்கொண்டிருந்தது நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு முன்னிட்டு முதல் நிகழ்வாக இந்த நடைபவனியை நாங்கள் திட்டமிட்டிருந்தோம் இது ஒரு சமூக விழிப்புணர்வாக பாடசாலை பாடசாலைக்கும் சமூகத்திற்கும் இடையில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடியதாக அமைவதோடு அந்த காலங்களில் கூடுதலாக இந்த தொற்றா நோய்கள் ஏற்படுவதை தவிர்ப்பதற்காகவும் இந்த நடைபவனியை நாங்கள் ஒரு கருப்பொருளாக வைத்து இந்த நடைபவனியை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம் இது மார்ச் மாதம் பதினான்காம் தேதி நாங்கள் ஆரம்பிக்கின்றோம் காலை எட்டு மணிக்கு இது ஆரம்பமாகின்றது நமது கல்லூரியினுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளும் அதாவது கல்லூரி உதயபந்தாட்டு அணியாக அல்லது கிரிக்கெட் அணியாக இப்படியாக ஒவ்வொரு அணிகளையும் நாங்கள் அந்த நடைபவனையில் ஈடுபடுத்துகின்றோம் நமது கல்லூரியினுடைய ஒவ்வொரு இசைக்குழுவினர் இதில் பங்கு வைத்துகின்றார்கள் கல்லூரி நிலைப்பாடிய ஆசிரியர்கள் பழைய மாணவர்கள் நாடுகளில் இருந்து இதற்காக வருகை வருகின்ற வெவ்வேறு பழைய மாணவர்களும் இங்கு நமது பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்கள் ஆசிரியர்கள் என்ற பல பல குருமார்களும் இங்கிருந்து இதில் பங்கு பெற்றுவதற்காக இருக்கின்றார்கள் இந்த நடைபவணையானது காலை எட்டு மணியளவில் நமது கல்லூரியினுடைய சித்தாலயத்தில் அமைந்துள்ள புனித பத்திர்சியாருடைய இருந்து ஆரம்பிக்கின்றது இது அதில் அதிலிருந்து ஆரம்பித்து நமது கல்லூரியின் வீதியினூடாக சென்டர்டிக்ஸ் வீதியினூடாக பிரதான வீதியை அடைந்து பிரதான வீதியிலிருந்து வலதுபுறமாக திரும்பி பெஸ்டியன் சந்தியை அடைந்து அதிலிருந்து சண்டி வீதியின் ஊடாக ஆஸ்பத்திரி வீதி சந்தியை அடைந்து ஆஸ்பத்திரி வீதியின் ஊடாக இது பயணிக்கின்றது இது ஆஸ்பத்திரி வீதியின் ஊடாக காகில்ஸ் அதுக்கு சந்தியை அடைந்து அங்கிருந்து மணிக்கூட்டு வீதியின் ஊடாக நமது கல்லூரியினுடைய புகழ்புத்த அதிபர்களில் ஒருவராக டிஎம்எப் லோங்கினுடைய உருவச்சிலை அறிய அதாவது பொது நூலகத்தை அடைந்து அதில் ஒரு ஒரு நிகழ்வு ஒன்று இருக்கின்றது அதிபர் போல கல்லூரியினுடைய நீண்ட காலம் பணியாற்றி யாழ் நூல் நிலையத்தையும் உருவாக்கிய பெருமை பெற்ற முன் முன்னாள் அதிபர் லோனினுடைய உருவச்சிலைக்கு மாலை அணிவித்த பின்னர் அங்கிருந்து பிரதான வீதியை அடைந்து மீண்டும் நமது கல்லூரியை சென்ட் பேட்ரிக்ஸ் வீதியினூடாக வந்தடைந்து அதன் பின்னர் ஒரு நீண்ட வரலாற்றை கொண்ட நூற்றி எழுபத்தைந்தாவது ஆண்டை கொண்ட ஒரு மெகசீன் ஒன்றும் அந்த அந்த நிகழ்வை தொடர்ந்து இடம்பெறும் என்று இடம்பெறுவதற்கு திட்டமிடப்பட்டிருந்தது இந்த கல்லூரியினுடைய இந்த நடைபவனியானது ஏனையவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாகும் தமிழக கல்லூரி தொடர்பான கல்லூரியினுடைய கற்ற செயற்பாடுகள் வினைபாடு விதான செயற்பாடுகள் வெவ்வேறு வகையான நிகழ்வுகள் இவை அனைத்தையுமே விகதி கல்லூரிக்கும் சமூகத்திற்கும் இடையிலான தொடர்பை வெளிப்பொண்டுவதற்காகவும் இந்த நூற்றி ஐந்தாவது விழாவின் ஆரம்பத்தை சமூகம் சார்ந்தவர்களுக்கு வெளிப்படுத்துவதற்காகவும் நாம் இந்த பத்ரிசியா கல்லூரியினுடைய இந்த நடைபவனையை திட்டமிட்டு மூன்று போதும் நூற்றி ஐந்தாவது ஆண்டு என்ற பள்ளியில் புனித பத்திரிகையர் கல்லூரி மைதானத்திலேயே நடைபெறும் இங்கே தான் இந்த வேளையில் இறுதியாக நமது பழைய மாணவர்கள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த ஊடக சந்திப்பின் ஊடாக அவர்களை வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் உலகத்தின் பல நாடுகளில் கல்லூரியில் படித்து அங்கு வேலை செய்து தங்களுடைய வாழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து பழைய மாணவர்களையும் இந்த நிகழ்வுகளில் உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற விதமாக பங்கெடுப்பதற்காக நாங்கள் முதலாவது பகுதியாகவும் இரண்டாவது பகுதியாகவும் பிரித்திருக்கிறது தினத்தை தினத்தையொட்டி முதலாவது பகுதியில் இல்லாவற்றில் மார்ச்சிலே இல்லாட்டில் ஜூலை மாதம் நடைபெறுகின்ற பத்திரேசியார்களுடைய பிரசரிப்பு விழாவை மையமாக கொண்டு நடைபெறுகின்ற நிகழ்வில் நீங்கள் பங்கெடுக்குமாறு அன்போடு உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த கல்லூரி வளர்ச்சி உருவதற்கு முக்கிய காரணமாக இருப்பவர்கள் நமது பழைய மாணவர்கள் அரச உதவி பெறும் பாடசாலை என்றபடியால் இங்கே அரசாங்கத்தின் ஊடாக பெறுகின்ற நன்மைகள் சில இங்கே கஷ்டப்படுகின்ற பல பிள்ளைகள் உங்களுடைய உதவியினூடாக கற்று வருகிறார்கள் அவர்களை இன்னும் வளர்ப்பதற்கு கல்லூரி தன்னுடைய உள்ளக அமைப்பை வலுப்படுத்தி வருகிறது பலவிதமான செயல்பாடுகளிலும் மாணவர்கள் பங்கெடுப்பதில் உங்களுடைய பங்களிப்பு முக்கியமானதாக இருக்கும் முக்கியமாக நாங்கள் இந்த நிகழ்வை ஒட்டி இங்கே இண்டோர் ஸ்டேடியம் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் இருக்கக்கூடிய விதமாக பாஸ்கெட்பால் வாலிபால் பேட்மிண்டன் டிடி செஸ் கேரம் வெயிட் லிஃப்டிங் போன்ற நிகழ்வுகள் வைக்கக்கூடிய விதமான ஒரு மண்டபத்தை அல்லது விளையாட்டு அரங்கை உருவாக்கி வருகிறோம் பழைய மாணவர்களுடைய உதவி எதிர்பார்க்கப்படுகிறது ஏற்கனவே நீங்கள் இந்த நிகழ்வுகளுக்காக உங்களுடைய உதவியையும் உங்களுடைய ஆலோசனைகளையும் வழங்கி வருகின்றீர்கள் முக்கியமான தேவை உங்களுடைய பிரசன்னம் ஆகவே உங்களுடைய பிள்ளைகளோடு ஆசிரியர்களோடு இணைந்து இதை கொண்டாட உங்களை அன்போடும் பாசத்தோடும் பத்திரசியார் கல்லூரி அதிபராக உங்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன் தேங்க்யூ